நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, சில பேர் உங்களுடைய பிறப்பு ஜாதகப்படிதான் உங்களுடைய வாழ்க்கை பலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் கோச்சார் ரீதியாகவும் பலன் சொல்றாங்க. ரெண்டுல எதுங்க கரெக்டா நடக்கும் அப்படின்னு நிறைய பேத்துக்கு ஒரு குழப்பம் நீடிக்கலாம். இரண்டையும் சேர்த்து தான் நம்ம இங்க பலனை பார்க்க வேண்டும். அப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகள் மற்றும் புத்திகள் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிரகங்களுடைய கோச்சாரம், அதன் ரீதியாக கிடைக்கக்கூடிய பலன், இந்த இரண்டையும் ஒப்பிட்டு சேர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவதற்குள் இவை அனைத்தும் உங்களுக்கு நடந்து தீரும். அப்படிப்பட்ட மிகச் சரியான ஒரு பலன்களை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல கும்பராசியில பிறந்த உங்களுக்கு சனிவனுடைய வக்ர பயிற்சி மற்றும் குரு பயிற்சி பலன்களா பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நானும் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கும்பராசி ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த கும்ப ராசியில அவிட்ட நட்சத்திரம், சதயம் மற்றும் புரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இந்த மூன்று நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல தான் நீங்க பிறந்திருப்பீங்க. எப்படியாக இருந்தாலும் கும்பராசியில நீங்க பிறந்துட்டா உங்களுக்கு கண்டிப்பா குரு திசை வந்தே தீரும் வாழ்க்கையில. அதுக்கடுத்து சனி திசை, அதற்கடுத்து puthan thisai, அதற்கடுத்து ketu திசை. இந்த கிரகங்களுடைய இந்த நான்கு கிரகங்களுடைய திசை கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில வந்தே தீரும். நீங்க இந்த மூணு நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் இந்த நான்கு திசை கண்டிப்பா வந்தே தீரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அந்த நான்கு கிரகங்களுடைய திசை, மேலும் அந்த நான்கு கிரகங்கள் இந்த வருஷத்துல எங்க இருக்கு கோச்சார் ரீதியா, அது என்ன பலனை கொடுக்கும், உங்க ஜாதகப்படி அந்த கிரகம் எங்க இருக்கு, அதனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கோச்சாரமும் உங்களுடைய தசாபுத்திகளும் இணைந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகச் சரியான பலன் என்ன பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கும்பராசியில பிறந்த உங்களுக்கு குரு திசை கண்டிப்பா வாழ்க்கையில நடந்தே தீரும், வந்தே தீரும், அது எந்த மாற்று கருத்து. இப்போ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த வருஷத்துல குரு திசையோ அல்லது குரு புத்தியோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய பலன் எப்படி இருக்கும்? முதல்ல அந்த குருபான் எங்க இருக்கிறார் கோச்சார் ரீதியா? கும்ப ராசிக்கு நாலாம் வீடான ரிஷபத்துல இருக்கிறாரு இந்த குரு பகவான். சோ உங்களுடைய கும்பத்திற்கு இரண்டாம் வீடான மீனத்துக்கும் பதினொன்றாம் வீடான தனுசுக்கும் இந்த குருபான் அதிபதி. சோ இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி நாளில் இருக்கிறார். நாள்ல இருந்து அந்த பலனை கொடுக்கிறார். ஒரு பக்கம் குடும்பத்தை கொடுத்தாகணும், இன்னொரு பக்கம் லாபத்தை கொடுத்தாகணும். குடும்பத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் நாளில் அமர்ந்திருக்கிறார். இப்போ உங்களுக்கு குரு திசையோ குரு புத்தியோ நடந்தா கண்டிப்பா படித்த படிப்பிற்கேற்ற வேலை உத்தியோகம் அமையும். குறிப்பா அரசு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இந்த குரு திசை அல்லது குரு புத்தி காலகட்டங்கள்.
நாலாம் வீடு சுகஸ்தானம். வண்டி வாகனம் வாங்குறது விற்கிறது போன்ற விஷயத்துல லாபம் பார்ப்பீர்கள். சில பேர் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் உண்டு. ஹோட்டல் சம்பந்தமான தொழில்துறைகள், அதாவது உணவு சம்பந்தப்பட்ட தொழில் உங்களுக்கு அமோகம் நடக்க போகுது. டீச்சிங் லைன், கல்வித்துறையில் பல பேர் ஈடுபடுறதுக்கும், அந்த கல்வித்துறையில் ஆல்ரெடி இருக்கீங்கன்னா அல்லது டீச்சிங் லைன் நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுல வெற்றியும் வேலையும் உறுதியான முறையில கிடைக்கும். ஸோ அதுக்கு வாய்ப்பு இங்கே ஏராளமான காது காத்து கிடக்கு. மேலும் இந்த குரு திசையோ குரு புத்தியோ நடந்தா வீட்டுல ஒரு சுபகாரியம் குடும்பத்தின் ரீதியாக கண்டிப்பா நடக்கும். கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கும் கிடைக்கும். மேலும் புத்திரக்காரகன் இந்த குரு பகவான். அப்ப கும்ப ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜென்மத்துல சனிவான் இருந்தாலும் குரு திசை குரு புத்தி நடந்தா கண்டிப்பா புத்திர வாக்கியம் கிடைக்கும். குழந்தை வாக்கியம் பெறுவதில் இருக்கின்ற சிக்கல்கள் சரியாகும். மேலும் பிள்ளைகள் வழியில நீங்க ஏதாவது ஒரு மன வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, பிள்ளைகள் வழியில சில விஷயங்கள் நடக்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவதற்குள் அது நடந்தே தீரும். இதுக்கு அடுத்து இல்லைங்க எனக்கு குரு திசையும் நடக்கல குரு புத்தி நடக்கல, சனி திசை நடக்குதுங்க, சனி புத்தி நடக்குதுங்க. ஸோ சனி திசையோ அல்லது சனி புத்தியோ நடந்தால் பலன் எப்படி இருக்கும்? பொதுவாக அந்த சனி திசை சனி புத்தி அப்படின்றது எதிர்பாராத விபத்துகள், வீட்டில் முக்கியமான உறவுகளுக்கு மரணம் வரை இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொடுக்கும், தேவையில்லாத பழிச்சொல்லை ஏற்படுத்தும், ஒரு பொருள் இழப்பு ஏற்பட வாய்ப்பு. ஆனா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜூன் முப்பதுல இருந்து நவம்பர் பதினஞ்சு வரை இந்த சனி பகவான் வக்ரமாக இருக்க போகிறார். சோ சனி திசை அதுவும் வக்ரமாக இருந்து நடைபெற்றால் கண்டிப்பா நடக்க வேண்டிய கெடுபலன் நடக்காமல் இருக்கும். அந்த விதத்துல கும்பராசியில பிறந்த உங்களுக்கு எதிர்பாராத விபத்து, விரைய செலவு, வம்பு வழக்கு பிரச்சனைகள்ல ஒரு முடிவுகள் வரும். உங்க மேல ஒரு குற்றம் சுமத்தி இருக்கிறாங்க, பழி சொல்லி இருக்கிறாங்கன்னா அந்த பழியிலிருந்து நீக்கி அதுல நல்ல பேர் எடுத்து காமிப்பீங்க. சிறைக்கு சென்றவர்கள் கூட விடுதலை அடைவார்கள். அந்த வழியில பல வழக்குகளிலிருந்து விடுதலை கிடைக்கும் உங்களுக்கு. வேலை பளு கண்டிப்பா குறையும். உங்களை மட்டம் தட்டியவர்கள், அடிமைப்படுத்தியவர்கள் முன்பாக தலை நிமிர்ந்து நடக்க ஆரம்பிப்பீர்கள். அதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. தொழிலாளியாக இருந்த நீங்க முதலாளியா மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. மேலும் உடல் ரீதியான பிரச்சனை குறையும், கால்வலி பிரச்சனை தீரும், நோய் பிரச்சனை மறையும். வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பெரியவர்களுக்கு ஏற்பட்ட ஆயுள் கண்டம் சம்பந்தமான பிரச்சனை நிவர்த்தியாகும். இந்த சனி திசை காலகட்டங்கள்ல அதுவும் வக்ரமாக சனிவான் இருக்கிறாரு. அப்போ இந்த ஒரு காலகட்டத்துல கொஞ்சம் ஞாபக மறதி, வாக்கு விஷயம் வாக்கு விஷயம் கொடுக்கல் வாங்கல், இதுல எல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் நீங்க தேவை. பொய்யான வாக்கு உறுதிகளை நம்பி சில காரியத்துல இறங்கிறாதீங்க. நீங்களும் உங்களால் முடியாத ஒரு காரியத்தை வாக்கு கொடுத்து மாட்டிக்காதீங்க. ஜாமீன் கேரண்டி கையெழுத்து கொடுத்து மாட்டிக்காதீங்க. ஸோ ஞாபக மறதி மற்றும் வாக்கு விஷயம், இந்த ரெண்டு விஷயம் கவனமா இருக்கணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரி, இப்போ புதன் திசையோ புதன் புத்தியோ உங்களுக்கு நடந்தா இப்போ இந்த ஜூன் மாசம் முடிவுல புதன் பகவான் மிதுன ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு தன்னுடைய சொந்த வீட்டிலே. அடுத்து கடகம், சிம்மம் அப்படின்னு அடுத்தடுத்து பேர்ச்சி அடைஞ்சு இந்த புதன் பகவான் போய்கொண்டே தான் இருப்பார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட அந்த புதன் திசை எப்படியாக உங்களுக்கு நடந்தாலும், புதன் திசையோ அல்லது புதன் புத்தியோ நடந்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்பராசியில பிறந்த உங்களுக்கு உயர்கல்வி, ஹையர் எஜுகேஷன் சொல்லுவாங்க, டிகிரி போன்ற பட்டப்படிப்பு முடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய ஒரு கலையோ ஏதாவது ஒரு புதுசா ஒரு விஷயத்தை நீங்க கத்துக்குவீங்க சர்டிஃபிகேட்டோடு, சரிங்களா? அந்த மாதிரி பட்டம் சம்பந்தமான விஷயத்தை புதுசா கத்துக்குவீங்க. அது வேலை தொழிலுக்காக கூட இருக்கலாம். மேலும் மாமன் வழி உறவுமாக எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும். சில பேர்த்து காதல் கைகூடி வரும். படிக்கின்ற இடத்திலேயே திருமண வரன் அமைவதற்கு வாய்ப்புகள் இங்கே அதிகமாக உண்டு. திருமண வரன்ன்றது நீங்க நினைச்ச மாதிரியான வரன் அமையும், அதுக்கு யோகம் உண்டு. பெண்களுக்கு திருமண பாக்கியம் கண்டிப்பா நடக்க அது வாய்ப்பு உண்டு. வெளிநாடு சம்பந்தமான யோக வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இதுக்கெல்லாம் யோகம் இருக்கு. மேலும் கண்டிப்பா அந்த புதன் சரி கல்விக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். படிப்பு சில தடை பண்ணாது, படிப்பு சில மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஸோ மேலும் இந்த புதன் திசையோ புதன் புத்தியோ நடந்தா பத்திரப்பதிவு கண்டிப்பா உங்க பேர்ல ஏதாவது நடக்கும். ஒன்று இடம் வாங்குறது, இடம் வைக்கிறது, அப்படி இல்லைன்னா புதிய ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, ஒரு ஒப்பந்தம், ஒரு அக்ரிமெண்ட் ஒரு கம்பெனியோட போடுறது, அல்லது புதிய ஒரு தொழில் தொடங்குறது போன்ற விஷயங்கள் செய்வீர்கள். இந்த புதன் திசை புதன் புத்தி காலகட்டங்கள் முழுக்க முழுக்க அது சாதகமாக இருக்கும். இதற்கு அடுத்து இந்த கேது திசை கேது புத்தி நடந்தால் கும்பராசியான உங்களுக்கு எட்டாம் வீடு கன்னி, அந்த கன்னியில தான் அந்த கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் வரை அவங்க தான் இருப்பார். ஸோ எட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஸோ எட்டில் இருந்தா கேதுவான் முதல்ல ஆயுளுக்கு சில பங்கத்தையும் பிரச்சனையும் ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல guru பகவான் உங்களை கும்பத்திற்கு நான்காம் வீட்டில இருந்து ரிஷபராசிலிருந்து ஐந்தாம் பாரியா அந்த கேதுவை பார்த்துடுறாரு. ஸோ அதனால தலைக்கு வந்தது தலைப்பாகோட போச்சு அப்படின்றபடி சில காரியத்தில் உங்களுக்கு பயம் இருக்கலாம், அந்த பயம் நிவர்த்தி அடையும். ஸோ ஒரு மரண பயத்தை காட்டிட்டு தான் அது விலகும், அதுல இருந்து தான் மாற்று கருத்தும் இல்லை. அதனால நீங்க முடிந்தளவு தெய்வ வழிபாடுகளை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா இந்த ஒரு நேரத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம்னா என்ன நடக்கும் அப்படின்னா, ட்ரேடிங், இந்த ஷேர் மார்க்கெட்டு, புதையல், மறைமுகமான வழியில பண வரவு கிடைக்கிறது, இந்த ஃபைனான்ஸ் சம்பந்தமான விஷயத்துல பண வரவு கிடைக்கிறது, பேங்க் போன்ற இடங்கள்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, வெளிநாடு சம்பந்தமான தொடர்பு ஏற்பட்டு வெளிநாட்டு வேலை அல்லது வெளிநாட்டு பணம் உங்க கைக்கு வர்றது, வெளிநாடு சம்பந்தமான தொழில் அமைகிறது போன்ற வேறு விதத்தில் மறைமுகமான வழியில் பண வரவு ஏராளம் கிடைக்கும். ஸோ தனக்காரகனும் ஞானக்காரகனும் ஒன்று சேர்க்காலும் இந்த எட்டாம் வீட்டுல. மேலும் கேது திசையோ கேது புத்தியோ நடந்தா ஸோ இப்படிப்பட்ட அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். மேலும் ஆன்மீகம் சம்பந்தமான வழிகளில் தொடர்புகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணை வழியில் சொத்துக்கள் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை முடிவுற்று அந்த சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் ஏராளமான லாபத்தையும் கொடுக்கும். ஸோ இருந்தாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி கொஞ்சம் போக்குவரத்து விஷயத்துல டிராவல் பண்ணும்பொழுது கூடுதல் கவனம் அக்கறை தேவை.
உடல் ரீதியான உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவை. உங்களை பயமுறுத்தக்கூடிய சில அமானுஷமான விஷயங்கள் நடைபெறலாம். ஸோ இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைச்சா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக ஜீவ சமாதி வழிபாடுகளை பண்ணுங்க. விநாயகருடைய வழிபாடை பண்ணுங்க. மற்றபடி இந்த கேது திசை கேது புத்தி நடக்கின்ற பொழுது நான் முதல்ல சொன்ன மாதிரி வெளிநாட்டு பணம், வெளிநாட்டு தொடர்பு, வேற்று மதத்தவர்கள், வேறு மொழி பேசக்கூடியவர்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கும். அதே போல சில மறைமுகமான வழியில வேலை தொழில் அமைஞ்சு அதன் மூலம் பண வரவு கிடைக்கும். அதுக்கெல்லாம் யோகங்கள் உண்டு. ஸோ அப்படிப்பட்ட அந்த கேதுவன் கண்டிப்பாக அந்த நல்லதையும் பண்ணுவார். ஏன்னா எட்டாம் இடங்கிறது பணபரஸ்தானமும் கூட, ஆயுள் ஸ்தானம் மட்டும் இல்லை பணபரஸ்தானம். ஸோ அந்த வழியில பணவரவை உங்களுக்கு கொடுக்கும். சில உறவுகள் மூலமாக அந்த பணவரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஆக மொத்தம் இந்த நான்கு கிரகங்களுடைய தசாபுத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு நடந்தால் இந்த பலன் எல்லாம் நூறு சதவீதம் நிச்சயமான முறையில் உங்களுக்கு நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற நம்பருக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்தது நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.